Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gulab jamun தான் செய்ய போகிறோம். எம்டிஆரில் gulab jamun வாங்கினா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு 2 பேக் வந்து நமக்கு கிடச்சிது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பேக் மட்டும் செய்ய போகிறேன். இதில் பின்னாடி வந்து நமக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அந்த பேக்கெட்டு கட் பண்ணிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அந்த gulab jamun மாவை ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். ஸோ இந்த மாவு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப மைல்டாக இருக்குது. இது பிசையும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அந்த விரல்களால் வச்சு தான் நம்ம பிசையணும். சப்பாத்தி மாவு மாதிரி போட்டு ரொம்ப நல்லா ஹார்டாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு gulab jamun வந்து ரொம்ப அழகாக கிடைக்காது. ஸோ அதனால இந்த gulab jamun செய்யும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். ஸோ அதே பர்ஃபெக்டான ஒரு இதுக்கு நமக்கு வேணும் அப்படின்னா இந்த சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அது கரெக்டாக நமக்கு கரெக்டாக வரும். ஸோ அந்த விரல்களால் தான் ஃபஸ்ட்டு மாவை பிசையணும். பச்சை தண்ணி ஊற்றிக்கிட்டாவே போதும். நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக போனாலும் gulab jamun வந்து சரியாக வராது. ஸோ ஒரு டம்ளரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக ஜென்டலாக அழுங்காமல் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து மாவை வந்து நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அப்படியே சாஃப்டாக உருண்டு அப்படியே உருடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை ஊற விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து ஊறணும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இந்த டம்ளர் வந்து 100 கிராம் வந்து பிடிக்கும். ஸோ இந்த டம்ளரில் வந்து 900 கிராம் போடணும். 900 கிராம் சர்க்கரைக்கு 900 கிராம் தண்ணி ஊற்றணும்னு இந்த பாக்கெட்டில் போட்டிருக்கு. ஆனால் நான் அவ்வளோ போடல. 500 கிராம் வந்து சர்க்கரை போட்டு 500 கிராம் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். 5 டம்ளர் போட்டிருக்கேன். ஸோ கூட வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ அது வந்து ஆட் பண்ணிட்டேன். அது எதுக்காக அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கலர் வந்து கொடுக்கும். ஸோ அதுக்காக குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
கூடவே ஏலக்காய் வந்து ஒரு 2-3 தட்டி இது கூட சேர்த்துக்கிறேன். அது அப்படியே அடுப்பில் வச்சுட்டு நல்லா பாயில் ஆகட்டும். இந்த சர்க்கரையெல்லாம் நமக்கு கரைஞ்சி வந்தாவே ஒரு கம்பி பதம் வரணும் அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே இந்த குலோப் ஜாமுனுக்கு கிடையாது. சர்க்கரை கரைஞ்சிச்சின்னா நமக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு 35 பால்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு இந்த பேக்கெட்டில் போட்டிருக்கு. எனக்கு வந்து ஒரு 34 வந்துச்சு. ஒரு சைஸ் வந்து சின்னது பெருசாக போட்டுட்டேன் போல். ஸோ 34 பால்ஸ் வந்து எனக்கு கிடச்சிது. இந்த மாதிரி தான் பிசையணும். நல்லா அழுத்தி பிசையணும். பிசையும் போது நம்ம வந்து சாஃப்டாக பிசையணும். ஆனால் உருட்டும் போது நல்லா அழுத்தி இந்த கை ரெண்டு கை வச்சு உருட்டி தான் பிசையணும். அப்படி பிசைஞ்சாதான் நமக்கு பால்ஸ் வந்து எண்ணெயில் போடும்போது உடையாமல் வரும். ஸோ அதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. உருட்டும் போது அழுத்தி உருட்டினா மட்டும்தான் பால்ஸ் வந்து உடையாமல் இருக்கும். ஸோ சர்க்கரை பாகு ஒரு இடத்துல ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நான் பால்ஸ் எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெயில் எடுத்து போட்டுடலாம். இதில் இன்னொன்று இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். இதில் ரொம்ப லோ ஃப்ளேமில் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் ஃபுல்லாக குடிச்சிரும் gulab jamun. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா கரிஞ்சு போயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக அப்படியே விட்டு அப்படியே பொன் நிறம் வந்தோன்னே ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நான் வந்து ஒரு 5-6 பால்ஸ் வந்து இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இது வந்து நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்படியே விட்டோம் அப்படின்னா ஒரு சைடு மட்டும் கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆயிரும். ஒரு இடத்துல வந்து கலர் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கு கரண்டி விட்டு நம்ம அதை அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். ஸோ அப்படியே பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நல்லா எல்லா இடத்துலையும் நம்ம பரவ பரவ எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து கலர் வந்து ஈவனாக நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இன்னும் கலர் வந்து ஃபுல்லாக வரட்டும். ஸோ ஃபுல்லாக கலர் வந்து நமக்கு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். ஸோ அந்த gulab jamun பேக்கெட்டில் போட்டிருக்கிற மாதிரி. ஸோ ஆல்மோஸ்ட் வந்துருச்சு, நமக்கு gulab jamun ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்படி தான் gulab jamun நம்ம எடுத்தோன்னே இருக்கும். இது வந்து விரிசல் விட்டதுக்கான அர்த்தம் கிடையாது, இப்படி தான் இருக்குது. எண்ணெயில் அந்த நம்ம ஜீராவில் போட்டதுக்கப்புறம் அது நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்படி தான் எண்ணெயில் போட்டு எடுத்தால் இருக்குது. இது விரிசல் கிடையாது. ஜீராவில் போட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ காஞ்சி வச்ச ஜீரா வந்து ஹீட் அப்படியே இருக்குது. ஆனால் குலோப் ஜாமுனை மட்டும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் தான் இது கூட இந்த ஜீராவில் போடணும். ஜீரா வந்து நமக்கு ஹீட்டாக இருக்கணும். ஸோ இப்படி எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். எல்லாம் போட்டுட்டு 20 நிமிஷம் வந்து இதை ஊற விடணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த gulab jamun வந்து ஜீராவை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணணும். ஸோ அதுக்காக 20 மினிட்ஸ் கழித்து நான் காட்டுறேன்.
ஸோ இப்போ பாருங்கள், 20 மினிட்ஸ் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஜீரா ஃபுல்லாக ஜீராவை gulab jamun இழுத்துட்டு நல்லா உப்பி பெருசாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப யம்மியாக இருக்குது. ஸோ இது செஞ்சுட்டு என்னால் சாப்பிடாம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. ஸோ அந்த 20 நிமிஷம் ஊற விடுறதுக்குள்ளே எத்தனை டைம் போய் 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 ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஊறிட்டு நமக்கு அப்படியே பக்காவாக கிடச்சிருக்கு. ஸோ கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்குது. ஸோ ஆனால் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல அல்டிமேட்டுங்க, பயங்கரமாக இருந்துச்சு. இந்த குலோப் ஜாமுனில் ஒரு சின்ன ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னா, எடுத்துகிட்டு நம்ம சாப்பிடும்போது ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அதில் என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவோம், குட்டி குட்டியாக கட் பண்ணி சாப்பிடுவோம். சும்மா அந்த டிவியில் பார்த்தேன், வீடியோவில் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூனில் ஜீராவோட ஒரு gulab jamun முழுசாக எடுத்து அப்படியே வாயில் அப்படியே வச்சு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், அப்பா செம்மையாக இருக்கும். ஸோ அந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்படி தான் சாப்பிடுவேன், ஏன்னா எனக்கு அப்படி தான் பிடிக்கும். ஏன்னா குட்டி குட்டியாக சாப்பிட்டோம், கட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா gulab jamun சாப்பிட்ட ஃபீலே வர மாட்டேங்குதுங்க. ஃபுல்லாக எடுத்து ஒரு gulab jamun அப்படியே ஒரு வாயில் அப்படியே போட்டோம்னா, அந்த எப்படின்னா அந்த பானிபூரி எடுத்து போடுறோம் பார்த்தியா, ஒரு வாயில் ஒரு பானிபூரி முழுசாக எடுத்து அந்த மாதிரி. ஸோ சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சேன். பாப்பா வந்து சாப்பிட விடாமல் நான் சாப்பிட்றேன் நான் சாப்பிட்றேன்னு ஸ்பூன் வச்சுட்டு அவள் விளாண்டுட்டு இருந்தா. பாப்பா சாப்பிட்றா. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you.